வணக்கம் மக்களே, இது பார்த்துக்கிட்டிங்கன்னா 5.1 ஆம்பிள்ஃபயரு, டால்பி டிடிஎஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆம்பிள்ஃபயருங்க. இந்த ஆம்பிள்ஃபயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரீஒர்க் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி கஸ்டமர் பண்ணிவிட்டு திருப்பி நம்மள்ட்ட கொடுத்துட்டாரு. நம்ம தான் பொருள் எல்லாமே வாங்கி அனுப்பிச்சிருந்தோம். மறுபடியும் நீங்களே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மறுபடியும் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட 5 சேனல் போர்டு, நம்மளுடைய மோனோ, நம்மளுடைய சப்பு பிரி, ஸ்ரீ பவரில் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து 12 28028 ஒரு 12 ஆம்பியர் பண்ணியிருக்கேன். எல்லாமே நீட்டாக வயரிங் பண்ணியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பூராமே பனானா சாக்கெட்டு. இது நம்ம சப்புக்கான ஒரு கெய்னரு நம்ம கொடுத்துருக்கோம். ஃப்ரீக்வன்சி கொடுத்துருக்கோம். ஹீட் சிங்குமே பார்த்திங்கன்னா 12 லீஃப் ஹீட் சிங்கு என்ஜே சீரிஸ் இதில் பண்ணியிருக்கேங்க. என்ஜே சீரிஸ் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். 1 இயர் கேரண்டியோடு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.